Hello friends, welcome to Collarmic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic சேனல். சேனலை பார்க்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க. உங்கள் கருத்துக்களை தெளிவாக பதிவிடுங்க. ஏன்னா சில பேர் பதிவிடுறீங்க, உங்களுக்கும் புரியல எங்களுக்கும் புரியல.
எங்களால் படிக்க முடியலைங்க. அந்த அளவுக்கு படிக்கிற அளவுக்கு நீங்க வித்தியாசமான லாங்குவேஜ்ல போடுறாங்க.
ஆமா
ஒண்ணு பியூர் தமிழ்ல போடுறாங்க, பியூர் இங்கிலீஷ்ல போட்டுருங்க. எங்களுக்கு ரெண்டு பத்தி நாங்க படிச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, ஓகே.
ஓகே, அடுத்த கண்டினியூ பண்ணலாம்.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் களம் வந்து பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. ஏன்னா அடுத்த மாசம் எலெக்ஷன்ஸ்.
ஆமா ஆமா, இன்னும் ரெண்டு மாசம்னு வச்சுங்க, ரெண்டு மாசத்துல ஒரு மந்த்.
அதான் அதான் ஏறக்குறைய அடுத்த மாசம் எலெக்ஷன் தாங்க.
ஆமா
எல்லாம் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மைக் எடுக்கவா எல்லாம் எல்லாம் போயிட்டாங்க, வெளில வந்துட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆனா ஒரு
ஆனாலும் ஒண்ணு ஒரு சில ரெண்டு கட்சிகள் வந்து நான் அந்த கட்சி கூட்டணி போறேன்னு சொன்ன அறிவிக்காம இருக்குது.
இல்லை, எல்லாம் வந்துட்டாங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் தூங்கிட்டு இருக்காரு பனையூர்ல.
யாரு
எவனா சரி விடுங்க, ஏன் ஆரம்பம் அடிச்சுக்கிட்டு சரி விடுங்க.
நாளைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வரேன்னு சொல்லிருக்காரு வெளில.
ஒரு தூக்கம் கலைஞ்சிருச்சு, சரி விடுங்க.
ஆமா, இந்த அரசியல் களத்துல என்னன்னா பயங்கரமான ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா விஜய் உள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து உண்மையை சொல்ல போனா நம்ம என்ன விமர்சனம் வேணா வைக்கலாம், விஜய் உள்ள வந்தவொடனே வந்து பயங்கரமான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
ஏ உண்மைதாங்க, ஆயிரம் விமர்சனம் பண்ணாலும் மாற்றே கிடையாது. இன்னைக்கு நம்மளாம் அரசியல் பேசுறோம்னா காரணம் வந்து ஒரு வகையில விஜய் தான். ஏன்னா விஜய் மாதிரி ஒரு ஆள் அரசியல் ரொம்ப எதிர்த்து கேள்வி வைக்கக்கூடிய கட்டத்துல நம்ம இருக்கோம்ல, அது வேற வழி கிடையாது, பேசிதான் ஆகணும்.
விஜய் தான். ஆமா, எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க கேட்டா அது ஒரு டவுட்டா இருக்கு. நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
ஏன்னா வந்து நான் மேல சாயம் சீமானுக்கு ஓட்டு போட்டேன்ப்பா, ஒன்னும் வேலைக்கு ஆகலப்பா, அவர் போயிட்டு கத்திட்டு தான் இருக்கிறாரு.
ம் அதாவது ஒண்ணும் இல்லைங்க.
இருங்க, அவர் போயிட்டு கத்திட்டு தான் இருக்கிறாரு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அவருக்கு ஓட்டு போட்டா திரும்பவும் அவர் கத்திட்டு தான் இருக்க போறாரு, அவர் ஏன் நான் ஓட்டு போடணும்?
ம்
இங்க வந்து புதுசா விஜய் வந்திருக்காரு, விஜய்க்கு நான் ஆதரவு கொடுக்குறேன், விஜய்க்கு ஓட்டு போட்டு நான் பாக்குறேன், விஜய் மேல வரட்டும், ஏன்னா விஜய் எனக்கு பிடிக்கும், சீமான் அடிச்சிருக்காரு, நல்லது பேசுறேன், நல்லா பண்றாரு, சூப்பரா இருக்காரு அரசியல்னு அவருக்கு ஓட்டு போட போறேன்னு சொல்றாங்க.
ம் ஆஹா சொல்றாங்க. ரைட், ஓகே.
ஆனா வந்து இந்த மாதிரி இருக்க ரசிகர்கள் இருக்காங்களே, நான் சீமானுக்கு ஓட்டு போட்டேன், இப்ப நான் வந்து சீமானுக்கு வந்து இப்ப மோசமான ஆளை தெரியாது, ஏன்னா அங்க பொட்டி வாங்கிக்கிறேன் இங்க பொட்டி வாங்கிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
ம் தெரியுறாரு. சரி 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 சரி.
இப்ப நான் விஜய்க்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மனிதர்கள்ட்ட நான் உனக்கு கேட்கிற கேள்வி என்னன்னா, சீமானுக்கு நீ ஏன் ஓட்டு போட்ட அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறேன்.
ம் ம்
நீ வந்து பேச்சை நம்பி ஓட்டு போட்டியா, இல்ல அவரோட கொள்கை கேட்க ஓட்டு போட்டு கேட்கிறேன்.
அதுதான் ஃபேக்ட். அப்ப இத்தனை நாளும் புலி வேஷத்துல இருந்தது பூனை அப்படின்னு தெரியுற அளவுக்கு உண்மையா கொள்கை ஈர்ப்பால ஒருத்தன் கவர்ந்து ஒருத்தன் ஒரு டீமுக்கு ஒருத்தன் போறான்னா அவன் அவ்வளவு சீக்கிரம் வெளில வர மாட்டான்.
இப்ப அதான். ஆமா ஆமா
அப்ப திரைமோகத்திலையும் உனக்கு ஒரு மாற்று ஒன்றும் இல்லை, மாற்று தேவை. என்ன மாற்று தேவை? Dmk ல இருந்து ஏடிஎம்கே ஒரு மாற்று தேவை நினைக்கிறவங்க சீமான் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தாங்க, அவர் பின்னாடி போயிட்டு இருந்தாங்க.
ஆமா போறாங்க.
இன்னைக்கு Tvk ன்னு ஒரு மோகம், அது எப்படி திரைமோகம்னு வந்தோடனே திரைமோகத்துக்கு பின்னாடி போறாங்க.
ஆமா
அப்ப கொள்கையில ஈர்க்கப்பட்டவங்க யாரும் அவங்களை விட்டு கலையில பேருக்கு ஒன்று ஓட்டு போகணுமே நினைச்சிட்டு இருந்தவங்க தான்.
ஆமா.
இன்னைக்கு வந்து திரைமுகத்துல யாரு யாரும் தான் சரி திரைமுகத்துல வந்து போறவங்க போயிட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி மாறி போயிட்டாங்க. ஆனா இன்னமும் நாம் தமிழர் கட்சியில் டிராவல் பண்றவங்க டிராவல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ன காரணம்? அவங்க உண்மையா கொள்கைகளால கட்டமைக்கப்பட்டவங்க. இன்ன வரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க, சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியுமா?
அதே மாதிரி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில saattai thirumurugan வந்து பேசுறது மிக கடுமையாக விமர்சனம் வைக்கிறார், விஜய் மேல வைக்கிறார் விமர்சனம், தப்பே கிடையாது.
ம் தப்பு இல்லையே. ஏ
ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க விஜய் மேல விமர்சனம் வச்சா நியாயம் இருக்கு, அவங்க ஒன் சைடு தான் வச்சுக்கிற விஜய் மேல விமர்சனம். ஏன்னா விஜய் மேல விமர்சனம் வைக்கிறது சாட்டை மட்டும் தான் வைக்கிறாரு, மத்த எந்த கட்சியுமே விஜயை பத்தி பேசவே கிடையாது, சுத்தமா பேச மாட்டாங்க.
ஆமா, விஜய் என்ன ஒண்ணு மதிக்க கேட்கறது கிடையாது.
ஏடிஎம் ஏடிஎம் ஏடிஎம்க்கு எடப்பாடி தான் பேசுறாரு. எடப்பாடி இப்பதான் பேச ஆரம்பிக்கிறார்.
ஆ.
ஆனா விஜய் ஆசை கட்சி ஆரம்பிக்கிற முன்னால இருந்தே சாட்டை பேசிட்டு இருக்காரு.
அதான் நான் உடனே கேட்குறேங்க.
அதே மாதிரி சாட்டை சொல்றாங்க, சாட்டை இப்படி பேசுறதுனால தான் அவர் கட்சிக்கு ஓட்டு வராது அப்படின்னு சொல்றாங்க.
ம் சரி சரி சரி
உண்மையிலே நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க கொள்கை ரீதியா ஓட்டு போட்டவங்க திரும்ப ஓட்டு பார்க்க செலுத்துவாங்க. ஆனா தற்குறித்தனமா சரி இவருக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டவங்க எல்லாம் இன்னைக்கு என்னன்னா உண்மையே சொல்ல போனா விஜய் தான் ஓட்டு போடுவாங்க.
சரி, நான் ஒண்ணு கேட்குறேங்க, ஏன் வந்து விஜய் விமர்சிக்க கூடாது, ஏன் சாட்டை விமர்சனம் தப்புன்னு கேட்கறேன். அது அவரு பொது வாழ்வில் இருக்காரு, பொது வாழ்வில் இருக்க ஒரு நாலு பேரை கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
ஆமா
ஆக்சுவலா பொதுவாகவே வந்து என்ன வாங்கன்னா எல்லார் கட்சியும் Dmk வந்து பேச எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா
புதுசா வந்தவங்க யாரு? அப்ப புதுசா வந்தவங்க மேலதான் ஃபோக்கஸ் எல்லாமே இருக்கும். அப்ப புதுசா வந்தா நீங்க மட்டும் சொல்லிக்கிறீங்களா, ரெண்டே பேர் நடுலாம் போட்டுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிறாங்களா, புதுசா வந்தவங்க மத்தவங்க எல்லாத்தையும் மதிக்கிறதே கிடையாது.
ஆமா
நீ எத்தனை நூறு வருஷம் கூட கட்சி எடுத்துக்கிற மதிக்கிறது கிடையாது, நீ மட்டும் சொல்லிக்கிறல்ல. அப்ப நீ புதுசா வந்த ஒருத்தனை ஒருத்தன் எழுத வச்சா என்ன கேள்வி தப்பு? அது பாயிண்ட் பாயிண்டா கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல அவங்களால. முடியாததுக்கு அந்த தற்கொலைத்தனத்துக்கு மிஞ்சி போனா சீமான் மேல என்ன பழி வைப்பாங்கன்னா அந்த ஒரு பெண் சம்பந்தமான வழக்கு தூக்கி போடுவாங்க. அப்படி இல்லையா, இவர் எப்படி இந்த கிரௌட் ஃபண்டை நடத்தி இவரை மாதிரி பிரைவேட் ஜெட் போற அளவுக்கு அவர்கிட்ட வசதி இல்லை.
ஆமா.
கிரௌட் ஃபண்ட் தான் நடத்துறாரு, ஒத்துட்டாரு அவரு, அது பிரச்சனை இல்லை.
இப்ப இப்ப வந்து நிறைய விமர்சனங்கள் Ntk மேல இருக்குது.
ம் சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி மேல பயங்கர விமர்சனம் இருக்கு. என்ன விமர்சனம்னா, ஒரு மக்கள் நிதியை வாங்கி திரள் நிதியை வாங்கி கட்சி நடத்துறாரு, சீமான் மேல ஒரு பாலியல் புகார் இருக்கு, புகார் இருக்க மாதிரி தப்பான ரீதியா பேசுறாங்க.
ம்
அது வேற விஷயம், அது அது தனிப்பட்ட விஷயம்.
ம் ம்
அது அவங்க பார்த்தாங்க, கோர்ட்ல பார்த்தாங்க, கோர்ட்டு கூட அதுக்கு முடிவு சொல்லிருச்சு, அதை விட்டுறலாம்.
அதாவது அது அவர் பர்சனலுங்க.
ஆமா
அது அவர் முழுக்க முழுக்க அந்த அந்த அவரோட வா லைஃப்ன்றது பர்சனல். அது நீங்க எட்ட கேட்டு அப்படி தவி தவி தவிர்க்காதீங்க. விஜய் சார் மேலதான் பர்சனல் நிறைய இருக்கு, அதெல்லாம் பேச தேவையில்லை நம்மளுக்கு.
ஆமா
நமக்கு தேவை இவங்க அரசியல் ரீதியா வந்துட்டாங்களா, பொதுமக்களுக்கு என்ன பேசுறாங்க, அந்த ஃபேக்டர் தான் பார்க்கணும் நீங்க.
ஆமா. அதே அதே மாதிரி சீமான் நாம் தமிழர் கட்சி இந்த அஞ்சாயிரம் என்ன பண்றோம்னா எல்லா போராட்ட காலத்துக்குமே நின்றுருக்கு.
ஆமா
ரீசெண்டா பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில் நடந்த ஒரு போராட்ட காலத்துல அவரே போய் அரசு அரெஸ்ட்டுமே ஆயிருக்காரு. பேச வந்து அந்த
ஏங்க, அது வந்து ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்துக்கு நடுவுல யாருமே வரல. ஒரு அரசு தலைவரா இருக்கக்கூடிய ஒரு ஒரு அவரும் சும்மா சாதா வயசுல, அவருக்கு ஏறக்குறைய அறுபது வயசு கிராஸ் பண்ணிட்டாரு, ஃபிட்டா இருக்காரு மனுஷன்.
ஆமா ஆமா.
அவர் இன்னமும் என்ன அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அது சொல்லிக்கிறாரு. எதுக்குன்னா மக்கள் மேலோட அந்த அந்த போராட்டத்தில் நம்மளும் இருக்கணும், பார்ட்டிசிபேட் பண்ணணுன்ற நினைப்புல என்ன வேணாலும் அரெஸ்ட் பண்ணிங்க, ஏன் வந்து அப்ப போராட்டத்தை கூட உரிமை தரலையான்னு சொல்லிட்டு அங்க நின்று கேள்வி கேட்கிறாரு. இங்க இவர் என்ன பண்றாரு, திரை கவர்ச்சியில வந்து திரையில மட்டும்தான் கேள்வி எழுப்புறாரு. இப்ப இந்த ஜனநாயகம் படம் எதுக்கு எடுத்து எடுத்து வச்சு சும்மா சிம்பிளா பாருங்க. இவர் வந்து இவர் என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிற அந்த படத்து மூலமா சொல்லுவாரு. ஏன்னா நேரில் சொல்றதுக்கான தைரியம் இல்லைன்றது கருத்து இல்லை, நூறு சதவீதம் அதான் உண்மை.
இப்ப நம்ம என்ன வேணா பேசிட்டு போயிடலாம், சீமானை பத்தி பேசலாம், விஜயை பத்தி பேசலாம். உங்க உள்ள நீங்க வாங்க, அரசியலுக்குள்ள வாங்க. அரசியல் ரீதியா உன்னோட மக்கள் நலனுக்காக யார் நல்லது பண்ணா? ஒருத்தர் இங்க இங்க சீமான் பாத்தீங்கன்னா, நான் ஏன் சீமான் சொல்றேன்னா, அவர் ஒரு ஆள் தான் மனிதர்களை தாண்டி இருங்க, மக்கள் பிரச்சனை மயிறு பிரச்சனை போங்க, இவனுங்க இப்படிதான் தெரிஞ்சு போச்சு மக்கள்.
மக்கள் பிரச்சனையும் ஆஹ் இயற்கை பிரச்சனை,
இயற்கை மக்கள் நடி உயிரோட பாஞ்சு செத்து போயிடுவான். ஆனா இயற்கை அப்படி கிடையாது. காலந்தோறும் இயற்கை மண் மண்ணில் இருக்க போகுது.
அதை தான் சொல்ல வரேன். இயற்கை விழாங்க, மரங்கள் மாநாடு,
அப்ப இயற்கையில தண்ணீருக்கு மரங்கள் மாநாடு, கடல் மாநாடு, மலைகள் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு, இந்த மாதிரி பொதுவா மக்களை தவிர்த்து இந்த இயற்கைக்காக ஒரு மாநாடு போட்டு மக்களுக்கு பேசிட்டு இருக்கு.
மாடுகள் மாநாடு, ம்
அங்க போய் என்ன பேசுறேன்னா, அவங்க அங்க அந்த மாநாட்டுல வந்து மக்களை தாக்கி பேசல, இயற்கை வளங்கள்ல இதை நீ காட்டடிச்சுன்னா இந்த மாதிரி நடக்கும் பாடுறா, இந்த மலையை வெட்டினா இந்த மாதிரி நடக்கும் பாடுறான்னு சொல்லிட்டு மக்களையும் மணலையும் எல்லாத்தையும் பத்தி பேசுறான் மனுஷன்.
இந்த மாதிரி பேசக்கூடிய மனுஷனுக்கு அதாவது அதுக்கும் அதை புரிஞ்சிக்க தன்மை கிடையாது உங்களுக்கு.
இப்ப இப்ப அப்படியே ஆப்போசிட் விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க, விஜய் வந்து யாருக்காக மாநாடு போடுறாரு? அவருக்காக மாநாடு போடுறாரு. ரெண்டு மாநாடு மூணு மாநாடு அவருக்காக போட்ட மாநாடு.
முழுக்க முழுக்க ஓட்டுக்காக மட்டும் ஒருத்தன் மாநாடு போடுறான் ஒரு மனுஷன்.
ஆஹ் இப்ப நம்ம அதை தான் பிரிச்சு பார்க்கலாம். யாருக்கு வேணும்?
இன்னொருத்தவர் இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு பல வருஷம் பேசிட்டு இருக்காருங்க.
ஆமா
அந்த மீத்தேன் திட்டம், அந்த எந்த எந்த ஒரு பிரச்சனை தான் ஃபர்ஸ்ட் போய் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இல்லையா?
ஆமா
நீங்க ஆயிரம் விமர்சனம் சொன்னாலும் பொதுப்படையான விஷயங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் தான் முதல் அட்ரா அட்ரான்ற மாதிரி போட்டு நிக்குது. அப்ப நீங்க மாற்றுன்னு எதிர்பார்க்கிறவங்க ஏன் வந்து சீமான ஒரு மாற்றம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க? அவங்க மேல ஒரு தப்பான பிம்பத்தை மட்டும் தான் கட்டமைக்கிறது தான் இந்த இந்த ஆட்சிகளும் அந்த அந்த உள்நோக்கங்களும் இருக்கு.
ஆமா இல்ல மக்கள்
மிஞ்சி போனா விமர்சனம் எப்படி வைக்கிறாங்க? ஒரு மீம்ஸை போட்டு இவனை தூக்கி அப்படியே ஓட விடுறது.
ஆமா இல்ல அதெல்லாம் அதெல்லாம் அவதூறு.
அவங்க தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஆனா உண்மையா உள்ள போனா மக்கள் நிறைய பேர் முட்டாளா இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் டைம் அப்ப ஐயாயிரம் கொடுத்துட்டா போதும் ஓட்டு போட்டுரும். உண்மையை சொல்லிட்டா ஐயாயிரம் கொடுத்தா போதும் ஓட்டு போட்டுரும்.
உண்மைதான். அதான் சிம்பிளா சொல்றாங்களே,
பத்தாயிரத்துக்கு பத்து பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போட்டுரும். ஏன்னா உண்மையான ஜனநாயகம் எப்பயும் அழிஞ்சு போச்சு. பணநாயகம் தான் இப்பெல்லாம். யாரு பணம் கொடுக்குறாலும் அவங்களுக்கு ஓட்டு.
இலவச இலவசங்களை இன்னமும் அரசுகள் அறிவிச்சுட்டு தான் இருக்கு. இலவசம் அறிவிக்கட்டும், அது வந்து தப்பு கிடையாது. இலவசங்கள் மக்களுக்கு இருக்கட்டும்
அது இலவசமே கிடையாது. அது இலவசம் கிடையாது, இலவசமே கிடையாது. ஃப்ரீயா பஸ்ல போற இலவசமே கிடையாது.
இல்லைங்க. அது அதை வந்து கவர்மெண்ட் அதுக்கான இதை எடுத்துக்கிதுங்க, இல்லைன்னு சொல்லல, அறிவிக்கட்டும்.
ஆமா
அப்ப ஒரு ஒரு விஷயமும் செயல்பாடுகளை கொண்டு வரும்போது இந்த இயற்கை வளங்களை பாதிக்கப்படுறது ஒருத்த எந்த கட்சியும் பேச மாட்டேன்.
ஆமா
நீ என்ன திட்டங்கள்லாம் அறிவிச்சுக்க கொண்டுக்க, ஆனா அதால பெரிய நெருக்கடிகள் ஆளாகப்படுறது நம்ம தான், பொதுமக்கள் தான்.
ஆமா.
இப்ப இதை பத்தின போக்கஸ் தான் எந்த கட்சிக்கும் இல்ல இல்ல. நீங்களே பாருங்க, ஒரு ரெண்டு கட்சிக்கு நடுவுல ஒரு கட்சி தனியா தெரியுது. இதே அது Dmk ரெண்டு கட்சிக்கு மாற்றா வரணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய Tvk என்ன பண்ணுது? அதே கொள்கை எடுத்து வருது. நல்லா வச்சு பாருங்க.
அதைத்தான் நம்ம கேட்குறோம். நான் பண்ணா கேட்குறேன்னா, எதுக்கு வந்து Ntk விசஸ் Dmk ன்னு போற போயிட்டு இருந்த காலத்துல இப்ப திடீர்னு உள்ள வந்து நீங்க யாரும் கிடையாது, நான் தாண்டா Tvk விசஸ் Dmk ன்னு போகுது.
நீ வா வர, நீ என்ன பேசணும்னு நியாயம் இருக்குல்ல. நீ வா, நீ வந்தா ஒண்ணு ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒண்ணு சீமான் அவர்களுக்கு அவரோட தாண்டி ஒரு பீட் பண்ற அளவுக்கு அது பவர்ல கிடையாது, அந்த அளவுக்கு கொள்கைகள் வச்சிருக்கணும்.
ஆமா
அதுவும் இல்ல. நீ என்ன பண்ற, இவங்க இவங்கள்ட்ட கொஞ்சம் இவங்கள்ட்ட கொஞ்சம் சினிமால எப்படி நாலு படத்தை காப்பி அடிச்சு ஒரு படம் எடுக்கிறியோ, எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த மாதிரி இங்கேயும் கொண்டு வந்து நான் இவன்ட்ட கொஞ்சம் அவன்கிட்ட கொஞ்சம் அவன்கிட்ட கொஞ்சம் அள்ளி வச்சு அதை வந்து கருத்துல நின்று பேச முடியல.
ஆமா.
அதுக்கு வந்து கொடுக்குற முட்டு எப்படி இருக்குன்னா, இவர் எது பண்ணாலும் தப்பு கிடையாது. அப்போ ஒருத்தன் உன்னை பத்தி ஒருத்தன் தப்பா பேசினா அதை அவனை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டியது. இப்படியே இருந்தா அப்ப அரசியல்லாம் எப்படி? அப்ப நாளைக்கு இவர் ஏதாவது வந்து செய்யல அப்படின்னாக்கா மக்கள் தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா அப்ப அவங்களே குறை சொல்லுவாங்க.
உண்மையிலே இந்த Tvk கட்சியில இருக்கவங்களுக்கு அரசியல் மக்கள் நலனுக்காக பண்றதுதான் அரசியல். ஒரு அரசியல் இருக்க ஒரு பொது சேவையில இருக்க மக்கள் சேவை செய்கிறவங்க அவங்க தான் அரசியல் அரசியல் அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க.
அரசியல்வாதி
ஏன்னா தன் வாழ்வை திறந்து அவங்க வந்து மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப விஜய் என்ன பண்றாருன்னா, மக்களுக்கு நல்லது பண்றவன் நான் வரேன், உங்கள் விஜய் நான் வரேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு மக்கள் பிரச்சனையுமே பேச மாட்டாரு, மக்கள் கூட வந்து நிக்க மாட்டாரு விஜய்.
அது ஒரு பிரச்சனைன்னா
இது வந்து எப்படின்னா நான் வந்தா கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்ற நீ வா, ரெண்டு நாள் வா, மூணு நாள் தொடர்ந்து வா, அதுக்கப்புறம் கூட்டம் வருதா பாரு.
இதை இதை தாங்க சொல்றோம், இதை தான் சொல்றோம். ஒரு நாலு நாள் தொடர்ந்து வந்தாங்கன்னா, அதாவது அதாவது சிம்பிள் நம்ம ஒரு லாஸ்ட் டைம் உதாரணம் சொல்லியிருந்தோம். ஒரு ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்னா தொடர்ந்து நடந்தா அந்த விஷயத்தை கூட்டம் இருக்காது. வருஷத்துக்கு ஒரு நடக்கும்போது கூட்டம் வருன்ற மாதிரி நீ திரையிலே பார்த்தவங்க திடீர்னு வரும் கூட்ட கவர்ச்சி கண்டிப்பா இருக்கதான் செய்யும், மாற்று கிடையாது. அப்ப நீ அடிக்கடி மக்கள் பிரச்சனைக்காக வந்து போராடும் போது ஈஸியா விஜய் நம்மள ஒருத்தவர் அப்படின்னு மக்களை ஏத்துக்க ஆரம்பிச்சு, மக்கள் ஒன்று ஏத்துக்கிட்டாங்கன்னா கூட்டம் பெரிய லெவலில் வராது. ஆனா அந்த பிம்பம் உடஞ்சிட்டா திருப்பி அவரால் படம் நடிக்க போக முடியாதுன்ற ஒரே காரணத்துக்கு அந்த பிம்பத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல விஷயங்க, அதான் உண்மை.
அதே மாதிரி அதே மாதிரி இந்த Tvk கட்சியில உள்ள தொண்டர்கள், நம்ம யார் வேணாலும் சொல்லலாம், யாராலும் சொல்லிக்க, தொண்டர்கள் உண்மையான தொண்டர், விஜய் விஜய்க்கான ரசிகர்கள் தொண்டர்கள் உண்மையான நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னா உண்மையா அவங்கெல்லாம் உண்மை தெரியும். ஏன்னா அவங்க நிக்கிற தொகுதியில எந்த ஒரு தொகுதி மேலாண்மை ஒரு ஆளு உண்மையா இருக்காங்க உங்களுக்கு தெரியும், நான் எங்களுக்கு தெரியாது, உண்மையா இருக்காங்களா உங்களுக்கு தெரியும். இப்ப நாளைக்கு அவங்கள்ட்ட ஆட்சியோ இல்லை ஒரு அதிகாரமோ நாளைக்கு போனா அவங்களால மக்களுக்கு என்ன நலன் நலன் கிடைக்குமா, இல்லை அவங்களுக்கு என்ன நலன் கிடைக்கும் நீங்க பார்க்கணும்.
இல்லைங்க, இப்ப ரெண்டு இப்ப மூணாவது வருஷம் கொண்டாடினாங்க தெரியுமா, விஜய் சாரோட ஆடி கொண்டாடினாரு.
ஆமா
இப்ப அந்த ரெண்டு வருஷத்துல அவங்க என்ன சாதனைகள் செஞ்சாங்கன்றதை சொல்லி கொண்டாடினா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆமா
அந்த ரெண்டு ஆண்டுல எந்த சாதனையும் பண்ணல, ஒண்ணு இல்ல ஒண்ணு நீங்க சொல்ற ஒரே ஒரு கான்செப்ட் எடுத்து நான் சொல்ற பாருங்க. இப்போ வந்து ஒரு ஊர்ல Tvk நிர்வாகிகள் இருக்காங்க, அந்த ஊர்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை விஜய் எடுத்துட்டு போலாம்.
ஆமா,
ஏன் இந்த விஜய் சிஎம் இல்ல சிஎம் ஆக போறது தானே ப்ராடக்ட் இருக்க, ஏன் சிஎம் ஆகி அந்த மக்கள் வரி பணத்துல செய்யணும்னு நினைப்பீங்களா நீங்க?
அதைத்தான் சொல்ல வரேன்.
உங்க உங்களோட டாஸ்க் செஞ்சு செஞ்சுக்க மாட்டீங்களா? அதை கொண்டு போய் முதலமைச்சர் பார்வை கொண்டு போலாம்.
ஆமா
இல்ல முதலமைச்சர் நான் கொண்டு போனா அதை செய்யலன்னு சொல்லிட்டு குறைய சொல்லலாம், உண்மைதானே?
ஆமா.
இதெல்லாம் எடுத்து முன்னு வச்சு நீங்க அரசியல் பண்ணலாம்னு சொன்னா படம் வரலன்னு சொல்லிட்டு அரசியல் பண்றது, அங்க வந்து டாக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு அரசியல் பண்றது, இப்படி இந்த மாதிரி கேவலமா இருக்கும்போது அப்ப நாளைக்கு எப்படி இதை நம்பி ஒரு நாட்டை ஒப்படைக்க முடியும்? நம்ம பொதுப்படையா பேசுற நம்மளே கொண்டு போய் யூபிஎஸ் யூபிஎஸ் தள்ளுறது கொண்டு போயிட்டு அப்ப யார் தான் பேசணும் அது சொல்லுங்க. அப்ப சாட்டைன்ற ஒரு ஆள் பேசும்போது அவருக்கு நிறைய சப்போர்ட் வரதான் செய்யும், நிறைய பேர் பார்க்க தான் செய்வாங்க. எதுக்கு சாட்டைக்கு மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஏறினா?
ஏய், அவ- யா- சாட்டேன்னு
இல்ல ஒரு எக்ஸாம்பிள், எதுக்கு மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஏறினா? மூணு லட்சம் பேர் அப்புறம் விஜய் ஒருத்தர் விஜய் எதிர்த்து பேசி ஏறுறாங்க அப்படின்னாக்கா மூணு லட்சம் பேர் விஜய் வெறுக்கக்கூடாத ஆளா தானே இருக்கணும்.
ஆமா,
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்ப நீ அவங்களே நீங்க இரநூறு யூபி சொல்லுவீங்களா? நீங்க
அவங்க ஏய், அதான் சொல்றேன், இந்த சோசியல் மீடியா கமெண்ட் பண்ற அரசியல்லாம் தாண்டுங்க. இப்ப சோசியல் மீடியால பண்றதுக்கு பேர் அரசியல் கிடையாது. இப்ப நான் உங்கள்ட்ட விஷயம் சொல்லிட்டா விஜய் பரவாயில்ல, சோசியல் மீடியால பண்ற அரசியல் அரசியலே கிடையாது.
சோசியல் மீடியா அரசியல் பண்ற ஒரே ஆளு விஜய் மட்டும்தான்.
நம்ம டிபேட் ஷோலாம் பாக்குறோம், நிறைய பாக்குறோம் டிபேட் ஷோ. அங்க சாட்டை அந்த தாவே கட்சி மாத்தி மாத்தி பேசி அசிங்கமா அசிங்கமா பேசிக்கிறாங்க. அது அரசியலே கிடையாது. அதை தாண்டி உன் உன் வீட்டுக்கு பக்கத்துல நடக்கும் போற ஒரு அரசியல், நீ போற ரோட்ல நடக்கும் போற அரசியல், அதுதான் அரசியல். நீ போற ரோடு இன்னைக்குலாம் எங்க ரோடு கேவலமா அந்த ரோடு, இன்னைக்கு நான் வண்டி ஓட்டு போறேன் அவ்வளவு ஸ்மூத்தா தாரை ஊத்தி சூப்பரா போட்டிருக்காங்க. இத்தனை வருஷத்துல இல்லாத போடாத அந்த ரோடை இன்னைக்கு நீங்க போட்டிருக்கீங்கன்னா அது அரசியல்.
இதை ஏன் கேட்க மாட்டாங்க?
அதை தான் சொல்ல வரேன்.
இதுதான் நம்ம கேட்க ஒரு விஷயம்.
இது இதுதான் இதுதான் அரசியல். அப்ப பாப்போம், யோசிச்சு பாருங்க. ஏன்னா Dmk ஆட்சியில இத்தனை வருஷமா நான் கஷ்டப்பட்டேன்டா, அந்த மழையில கஷ்டப்பட்டேன்டா, அப்பதான் போடாத ரோடு ஏன்டா இப்ப போடுற நம்ம கேள்வி கேட்டாலும் முடிச்சிருவாங்க நம்மள.
அதாவது எலெக்ஷன் வருதுன்னா வேலை வேகமா நடக்கும், எல்லாம் துரிதமா செயல்படும், தன்னை நல்லவங்க மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்ப இப்படியேப்பட்ட அரசியல் களத்துல ஒருத்தர் புதுசா வராருன்னா அவருடைய நினைப்பு எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆமா, நாங்க எதிர்பார்த்தப்ப நானா என்ன எதிர்பார்த்தேன்னா விஜய் வருவாரு, இந்த திராவிடம் திராவிடம் இல்லாம தமிழ் தேசியம் ஒண்ணு கொண்டு வருவாரு, அப்படி இல்லைன்னா திராவிடத்துல வந்தாலும் அதுல எது நல்ல விஷயங்களை கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்து பேசுவாரு.
அதை நான் கேட்கிறேன்.
இந்த இந்த திமுக மாதிரி விளம்பர பிம்பம் அரசியல் பண்ண மாட்டார் நம்பணும். நான் நானா உண்மையே சொல்றேன், தவெக நம்பணும். ஏன்னா இந்த மாதிரி நடக்க சொல்லி, ஆனா பண்ற செயல்கள் பார்த்தோன்னா நம்மளை வெறுக்கடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா
ஏன்டா இது, இதுக்கு எதுக்குடா நான் உனக்கு ஓட்டு போனா திரும்பவும் Dmk ஓட்டு போட்டுருவேன்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நம்பல, நீ உங்களை நம்பினதை நம்மளோட நம்புனாங்கன்ற மாதிரி நம்பிட்டாங்க. ஏன்னா ஒண்ணுமே, அதாவது ஒண்ணு இல்லைங்க, இந்த ரெண்டு ஆண்டுகள்ல அவங்க செஞ்சு ரெண்டு மூணாவது ஆண்டு தொடர்ந்து தொடங்கிட்டாங்க. அந்த ரெண்டு ஆண்டுகள் என்னென்ன பிரச்சனைக்கு கேள்வி கேட்டாங்க கேட்டா சொல்றாரு, ஒரு Tvk சார்பில் ஒருத்தர் பேசுறாரு, அனிதா பிரச்சனை குரல் கொடுத்தாரான், துப்பாக்கி சுட்டு குரல், இது ஜென்ரலா இருக்கும் குரல் கொடுக்கறதானே, இது அரசியலுக்கு வந்து குரல் கொடுக்கணும் அவசியம் இல்லையா?
இல்ல இல்ல அது அது குரல் கொடுத்தான்னு சொல்றோம்ல, நம்ம என்ன சொல்றோம்னா குரல் கொடுத்ததான் ஓகே, ஆனா எதுக்கு நீ குரல் கொடுத்தனா நான் ஃபியூச்சர்ல அரசியலுக்கு வருவேன், வரதுக்காக நான் இப்பல இருந்து அடித்தளம் போட்டுக்கிறேன்.
அது
ஏன்னா இப்போ இதெல்லாம் பண்ணது எதுக்குன்னா இப்போ வந்து பேசுறதுக்கு தான்.
ஏன் அப்ப உள்ளத
இது வந்து அரசியல் கிடையாது. இப்போ இப்பெல்லாம் பேசி பண்ண வேலை அது அரசியல் கிடையாது.
அதுதான் உங்களுக்கு புரியலன்னு சொல்ல வரேன்.
ஆமா
அதுதான் சொல்ல வரேன். இப்ப நீ அரசியல் என்னன்னா, இப்ப துப்புரவு போன போராடினாங்கல்ல, அந்த போராட்டம் நீங்க கலந்துருக்கணும், அது அரசியல்.
ஆமா.
டேய், இப்ப ஒரு ரீசெண்டா சீமான் ஐயா இருக்காரு இல்லைங்களா, அவரு இப்ப அரசு நடப்புறாங்க, அது போராட்டம், அதுல போய் கலந்துக்கணும். செவிலியர் போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்துல உங்க பிரச்சனை, நீங்க ஏ தலைவனே வரவனாயா, அந்த ஊர் தொகுதியில ஆள் இருப்பாங்கல்ல Tvk சார்பில், அங்க போய் கலந்துக்க சொல்ல வேண்டியதானே? எதுவுமே இல்ல,
அதே மாதிரி Dmk சர்வே போன இடத்துல Tvk சர்வே போன இடத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் வருது. அப்போ வந்து சில தற்கொலைகளா அவர் வரா இவர் வரா பேசுனாங்கல்ல ஒரு கூட்டம். அந்த கும்பல் என்ன பண்ணுது, போய் ஆஸ்பத்திரி வாசல் நின்றுக்கிட்டு எங்களை உள்ள விட மாட்டேங்க, என் கட்சிக்காரன் எப்படி இருக்கான்னு தெரியலையே, அவன் கட்சிக்காரன் மிக்ஸ் வர அளவுக்கு அடிச்சிருக்கீங்க, இப்படி உன் கட்சிக்காரன் சண்டை போட்டு வேணும்னே உள்ள போனே அரசியல் பண்ண உங்களுக்கு போய் மக்களை பார்க்க தெரிஞ்ச நீங்க நாற்பது பேர் நாற்பத்தொரு பேர் செத்தாங்களே, அந்த எல்லா வீட்டுக்காச்சும் நீங்க போய் பார்த்துக்கலாம்ல எல்லாரும் போயிட்டு.
ஒண்ணு இல்லைங்க, சாதாரண விஷயங்க. அந்த நாற்பத்தொரு பேர் சாவுல விஜய் மட்டும் அரசா இருந்தாருன்னு வச்சுக்கலாம், இவரோட செல்வாக்கு வேற. என்ன காரணம், தனக்கா ஏங்க அவர் ஆக்சிடென்ட்டுங்க.
ஏன் அரசுலாம் ஆகணும்னு அவசியம் கிடையாது.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
விஜய் விஜய் அரசுல ஆகணும்னு ஆசை அவசியம் கிடையாது.
அவர் பயந்து ஓடாம அங்க நின்று அந்த நாலு பேரை பார்த்திருந்தா அது எப்படி இருந்திருக்கும்? நீ எல்லாத்துக்கும் வீட்டு தான் கூப்பிடுற, எல்லா பிரச்சனையும் வீட்டு தான் கூப்பிடுற.
ஆமா,
நாளைக்கு வந்து ரோடு போட கான்ட்ராக்டர் வந்து ரோடு போட மாட்டா, ரோட்ல யாராச்சும் இறந்துருவாங்க. அன்னைக்கு ரோ இறந்த பிணத்தையும் ரோட்ல வீட்டை கூட்டிட்டு வாங்க, மாலை போறேன்னு சொல்லுவாரு. அப்படிதானே? அப்ப இனி என்ன அரசியல்வாதி வீட்டை விட்டு வள வரமாட்டான் அப்படின்னா?
இது இது வந்து எல்லாரும் வைக்கிற விமர்சனம் தான். எல்லா பொதுவா எல்லாருமே இப்படிதான் பேசுறாங்க.
ஏங்க கேட்க மாட்டாங்க.
ஏன்னா ஆமாங்க, ஏன்னா ஏன்னா அவங்க பண்ற செயல தான் தெரியுது ஒரு அரசியல்.
இப்ப நீங்க இருக்கீங்க, கேட்க மாட்டேன், நான் பார்த்து உங்களுக்கு கேட்க மாட்டேன் ஏன் வரலன்னு.
அப்ப நீங்க எப்ப நம்ம கேள்வி இப்படிதான் கேட்க முடியும். இப்ப நீ பண்ற செயல் நல்லா இருந்தா ஓகே, நல்லா போய் வாழ்த்தலாம். பண்ற அரசியல் கேவலமா இருந்தா விமர்சனம் வைப்பாங்க. அந்த விமர்சனம் ஏத்துக்கணும், இல்லைன்னா அந்த விமர்சனம் இனிமே வராம பார்க்கணும்.
ஆனா இது ஒண்ணுங்க, இவ்வளவு விமர்சனம் வைக்கிறாங்கன்ற விஜய்க்கு தெரியாம இருக்காது.
தெரியுது தெரியுது.
அப்ப என்ன பண்ணும், அவர் இனிமேலாவது வெளில வந்து பேசலாம், இன்னும் டைம் இருக்குங்க, வெளில வரலாம். ஒண்ணும் இல்ல, அவர் இப்ப வெளில வந்து மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிச்சாலே போதும். ஆனா இவர் என்ன பண்றாரு தெரியுமா, டி Dmk தாக்கி பேசல மட்டும் தான் இருக்காரு.
ஆமா,
மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தயாரா இல்ல. நீ மக்கள் பிரச்சனை பேசினா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் எல்லாம் உன் மேல சாஞ்சு ஓட்டு போட்டுருவாங்க.
ஏன்னா
அதான் விஷயம்.
இன்ன இன்ன வரைக்குமே விஜய் வந்து நான் இதை பண்ண போறேன், எனக்கு இது ஒரு கோல் இருக்கு, நான் இதை நோக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போக போறேன்னு சொல்லி பேசவே இல்லை.
தெரிஞ்சாதானங்க சொல்ல முடியும்.
அப்ப இதே வந்து கேட்கிற கேள்வி, அப்ப நீ எப்படி எனக்கான தலைவனா இருப்ப? உனக்கிட்ட ஒரு கோல் இல்லைல்ல. எனக்கு நான் அந்த தமிழக மக்களை அடுத்த அஞ்சு வருஷத்துல நான் இப்படி முன்னேற்றி கொண்டு வந்து நிப்பாட்டுருவேன் அப்படின்னு ஒரு கோல் ஒன்று இருக்குல்ல. ஒண்ணுமே இல்லை.
அதே மாதிரி
அறிக்கை, நீங்க தேர்தல் அறிக்கை விடுறது மேட்டர் இல்ல, அது வாக்குக்காக நீங்க விடுற அறிக்கை அது கிடையாது.
மக்கள் உண்மையிலே நீ அரசியலுக்கு வந்தாலும் வரலனாலும் நீ என்னவா அங்க மாத்த முடியும் அந்த மக்களை அப்படிங்கிறத பிரச்சனை கொள்கை.
நான் என்ன சொல்றேன், நீங்க மக்களே மாத்த வேண்டாம். முதல்ல உங்கள்கிட்ட இருக்க அந்த ஃபேன்ஸை தொண்டர்களா மாத்தணுமா இல்லையா? இன்னமும் உங்களுக்கு ஃபேன் மனநிலையிலே பேசிட்டு இருக்காங்க. உண்மைதானே? ஒரே தொண்டர்களா ஆகணும்னா மக்கள் சேவையில ஈடுபடணும், மக்களுக்கான விஷயங்களை எடுத்து பேசணும். அதெல்லாம் செய்யல. இன்னமும் யாராவது தாக்கி பேசினா அவனை திட்டுறது இவனை திட்டுறது சொல்லிட்டு இன்னும் அந்த ரசிகர் முகத்திலே இருக்காங்க. அதை வந்து வெளியே கொண்டு யார் கையிலனா தலைவர் கையில தான் இருக்கு. இப்ப இதுக்கே தகுதி இல்லாத ஒரு தலைவன் பேசுறோம்.
இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஏன்னா இப்போ சோசியல் மீடியால Tvk வந்து காட்டமா விமர்சனம் பண்ணி எல்லாருமே கட்டமா கண்டமணி பேசுறாங்க. இது வந்து பரவாயில்ல, ஏன்னா இது இப்படிதான் இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல அவங்களுக்கே புரிய வரும், உங்க நான் பண்ற தப்பு சொல்லி அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அதனால இப்பலேருந்து புரிஞ்சுங்க, ஒரு சோசியல் மீடியா ஒரு பொது இடத்துல ஒருத்தவங்க தவறா நீங்க திட்டாதீங்க, அது பின் பாதிப்பு உங்களுக்கே வந்து சேரும். அதனால அது வேணாம். விமர்சனத்தை விமர்சனத்திலேயே நீங்க எதிர்கொள்ளுங்க. அவதூறு பேச வேணாம், யாரையும் கொச்சையை பத்தி கேவலப்படுத்த வேணாம்.
ஒண்ணுல விமர்சனம் ஏத்துக்கிட்டு அதுக்கான பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான் விஷயம்,
இப்ப நான் ஆமா இப்ப நம்ம நான் விஜய் மேல ஒரு கேவலமான ஒரு ஒரு விமர்சனம் வைக்கிறோம்னா அந்த விமர்சனத்துக்கான பதிலை நீங்க கமாண்ட்ல போடுங்க.
அவ்வளவுதான்.
தம்பி இது தப்புப்பா, இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, இதுக்கான பதில் விஜய் இங்க பேசுறாரு பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஆதாரத்தோட காட்டுங்க, ஓகேன்னு சொல்லி நாங்களும் பேசுறோம்.
ஆனா அந்த மாதிரி எதுவும் காட்ட மாட்டாங்க. நீ இது பண்ணினியா, நீ இப்படிப்பட்ட ஆள், நீ அப்படிப்பட்ட ஆள் சொல்லிட்டு அது தனிப்பட்ட பர்சனல் அட்டாக் பண்றாங்க தெரியுமா?
ஆமா,
அதுதான் மிக தப்பு. அப்ப இந்த மாதிரி பண்ண பண்ணோம்னா இன்னும் நீ உங்க மேல இல்ல, இன்னமும் உங்க தலைவன் மேலதான் கோபங்களும் ஆத்திரங்களும் மக்களுக்கு வரும், மக்களுக்கு வரும் கண்டிப்பா. ஒரு ஒரு வீட்லயும் விஜய் இருக்காருன்ற மாதிரி ஒரு வீட்லயும் உங்களுக்கு எதிரி இருக்கான்.
நம்ம வந்து சொல்றோம் இன்னைக்கு நான்கு முனை போட்டி, ஏடிஎம்கே, Tvk, Dmk, Ntk, நான்கு முனை போட்டியில
உண்மைதான் இல்லையா? அது மாற்றே கிடையாதுங்க. Tvk Ntk Tvk சொல்லுங்க, ஆயிரம் தான் உங்க சீனியர் கட்சி. Dmk ஏ இல்லைங்க, அது சீரியல் படி அவங்க மட்டும் அஜித் விஜய்னு சொல்லிக்கலாம், நம்ம சொல்லக்கூடாதா?
ஏ ஏதே ஒண்ணுங்க.
Dmk ஃபர்ஸ்ட் வந்த கட்சி, ஏடிஎம்கே அடுத்து Ntk தான், அடுத்ததுதான் Tvk.
ஆமா ஆமா
இதுதான் உண்மை.
சரி, இந்த நான் இந்த நான்கு பேரிலையுமே வந்து சிஎம்மா யார் வந்தாலும் சரி தான், இனி நல்ல மக்கள் மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கும்னு சொல்லி முடிச்சாச்சு.
இப்படி வருங்க நீங்க. ஆனா எங்களுக்கு நான் எங்களை பர்சனலா சொல்றேன்னா, நீங்க வந்து அது திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் எதிர்பார்க்கீங்கன்னா விஜயை விட சீமான்றது ஒரு படி கண்டிப்பா மேலதான் இருக்காரு. அதை நீங்க கண் நாங்க அவங்க ஓட்டு ஓட்டு கேட்கல, மாற்று எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க யாரோட ஆதரிங்க. ஆனா வந்து விஜயை ஆதரிக்கும் போது கன்சிடர் பண்ணி பாருங்கன்றது எங்களோட கருத்து.
அதே மாதிரி ஓட்டு பட்டில நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இவன் எனக்கு
இவன் என்ன பண்ணான்னு கை வச்சு பாருங்க, அப்படியே அப்படியே கரண்ட் மாதிரி ஓடும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த மாதிரி இருக்கும் விஷயம்.
இவர் என்ன பண்ணாரு, இந்த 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 நாட்டுல என்ன பண்ணாரு, இவரால என்ன தாக்கம் ஏற்பட்டது, இவர் வந்தா என்ன தாக்கம் ஏற்பட்டு நினைச்சிட்டு ஓட்டு போடுங்க. அது ஓட்டு போடுறது போடாத உங்க விருப்பம், அது.
உங்க விருப்பம், நீங்க யாருக்கு வேணாலும் போடுங்க, நாங்க யாருக்கும் ஓட்டு கேட்கல. ஆனா இவங்களுக்கு அப்புறமா இவங்க பெட்டர்னு தான் சொல்றோம், அவ்வளவுதான் விஷயம்.
அதே மாதிரி Tvk நல்ல ஒரு நல்ல கட்சியா இல்ல Ntk நல்ல கட்சியா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.